உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரியான கஷ்டம் இருக்கு. அல்லாஹ் என்ன கடுமையாக சோதிக்கான். எனக்கு நோய்க்கு மேலே சரியான நோயாக இருக்கு. அல்லாஹ் என்னை சரியாக கஷ்டப்படுத்துகிறான். எனக்கு சகல நோய், எனக்கு நான் சரியாக வறுமைப்பட்டுக்கு போகிறேன், நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்து போகிறேன், அல்லாஹ் என்ன இப்படி சோதிக்கான் என்று நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேர் நினைக்கோம். இதுக்காக நம்ம பிரார்த்தனையும் செய்கிறோம். அல்லாஹ் சரியாக்கிடு, எல்லாம் என்னென்ன வேணுமோ அப்படிலாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நாங்கள் மனிதர்களுக்கு அணு அளவு கூட தீங்கு செய்கிற இல்லை அப்படின்ட்டு அல் குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்டா, இறைவன் தான் நமக்கு இந்த சோதனை காரணம், இறைவன் நாடினபடி தான் நடக்குது என்று சொல்லிக்கு போகிறோம். இதே நேரம் ஒரு ஹதீஸ் ஒன்று பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹ் யாரை சோதிக்கானோ அவங்களோட மிக நெருக்கமாக இருக்கான் என்ற ஒரு ரிவாயத் ஒன்று இருக்கு. அல்லாஹ் யாரை சோதிக்கானோ அவங்களோட மிக நெருக்கமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் ஒப்பிட்டு குழப்பி பார்க்க நம்ம ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வகையான சிந்தனைகள் தோன்றும், ஒவ்வொரு வகையான எண்ணங்கள் தோன்றும். இன்றைக்கி நாம் எத்தனையோ பேர் பேச்சை கேட்டிருப்போம், எத்தனையோ பேர் உரைகளை கேட்ட நமக்கு இதில் அர்த்தம் என்ன, ஏன் இது நடக்குது என்றதை நம்ம உணர்ந்தில்லை. ஏண்டா அந்த பேசுகிறவங்களுக்கு உணர்த்த தெரியலையோ இல்லை நமக்கு உணர தெரியலையோ தெரியலை. இப்போ இதை நான் சாதாரணமாக நான் உணர்ந்ததை நான் உணர்ந்ததை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் எப்படி அது முடிவெடுத்துக்கோங்க. இப்போ எப்படின்னு சொன்னால், உங்களோட பிள்ளை இந்த பார்த்துக்கிறீங்க, உங்களோட பிள்ளை குழந்தை நெருப்பில் கொண்டு போய் கையை வைக்கிது, நெருப்பில் கொண்டு போய் கையை வைக்கிது. நெருப்பில் கையை வச்சா நீங்கள் என்ன செய்வீங்க? ஆ கையை வைக்கட்டும் வேண்டிக்கு இருப்பீங்களா? நீங்கள் என்ன செய்வீங்க? மனசுக்கு சொல்லுங்கள், கையெடு என்று சொல்லுவீங்க. ஆமாம். திருப்பியும் போய் கையை வைக்கிது, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கையெடுக்க போறியா இல்லையா பண்ணுவீங்க. மூணாவது தரம் கையை வைக்குது, செல்லி போட்ட நீனும் கையை வைக்காட்டி கையெடுக்காட்டி வெளுப்பன் இப்படி தானே சொல்லுவீங்க. திருப்பி திருப்பி கையை வைக்கிது, கையை வச்சு கேரிக்கு ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால், சனியன் தொலையுது போ வந்துட்டு விட்டுட்டு போய் திருவீங்க. இப்போ கையை வச்ச புள்ள என்ன செய்ய மாட்டேச்சுன்னா பத்தியும் மௌத்தாகலாம் அல்லது காயப்படலாம். ஏன்னா நீங்கள் விட்டுட்டீங்களே. இப்போ இந்த அன்பு வந்துக்கிட்டு நமக்கிட்ட இருக்க அன்பு. ஆனால் இறைவன் அன்பு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ரிவாயத் ஒன்று இருக்கு, தாயை விட பல மடங்கு அன்பானவன் சொல்லி. இப்போ நீங்கள் உங்களோட பிள்ளையில உங்களோட குழந்தையில உண்மையிலேயே அன்பு இருந்ததால தான் அந்த கையை எடு கையை எடு இன்னாட்டி அடிப்பெண் என்றெல்லாம் சொன்னதே தவிர அந்த பிள்ளையில கோபத்தில் சொல்லலை. இதானே உண்மை. ஆனால் அந்த பிள்ளை நினைக்குது, நான் கையை தானே வச்சு வச்சிருந்தேன், ஏன் உம்மா எனக்கு போட்டு அடிக்கா ஏசுரா, எல்லாம் உம்மாவால தான் என்று நினைக்குது. இதாங்க யதார்த்தம். இதை நாம் உணரலை. நமக்கு ஒரு நோய் வருது அல்லது ஒரு கஷ்டம் வருதுன்னு செல்லக்க ஒரு நோய் ஒன்று வருது. உதாரணமாக சொல்கிறேனே, நாம் இரவு ஃப்ரைட் ரைஸையும் சிக்கனையும் தின்னுட்டோம். இப்போ நாம் தின்றுட்டு விடிய வவுத்த குழப்புது வவுத்த குழப்புண்டு திடுறோம். இறைவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், நீ இரவு திண்டாய் தானே, அதுக்கு உனக்கு வவுத்த குழப்பும், அப்போ திண்டத்தை வெளியாக்கு. அப்போது நீங்கள் உணரலை, இரவு நான் திண்டத்தால தான் வவுத்த குழப்பின. அப்போ இறைவன் உங்களுக்கு உணர்த்துறான், அந்த உணர்வு உண்டு உணர்த்துறான், அதை தின்னாதே. அப்போ உடம்பு கண்டு சொல்லி, நம்மளோட உடம்பு கண்டு சொல்லி ஒரு சிஸ்டம் இருக்கு, அது ஒரு விதிக்கு கீழே இயங்கும். நம்மளோட உடம்பு எல்லாம் ஒரு சட்டத்துக்கு கீழே இயங்கும். இது பாரிய பரப்பு. நான் மிச்சங்காலமாக தேடி தேடி வந்ததை தான் உங்கள்கிட்ட பேசிக்கிருக்கிறது. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பரப்புகள். அப்போ இறைவன் நம்ம மேலே அன்பு வச்சத்தால தான் நமக்கு ஒரு நோய் வருது. இப்போ ப்ரெஷர் வருது, கொலஸ்ட்ரால் வருது, அல்ல சுகர் வருதுண்டா நாம தானே காரணம். இப்போ நாங்கள் கூட எல்லாரும் நாம காரணம். நாம கண்டத்தையும் தின்றோம், ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறோம், சுகர் இருக்கி. திருப்பி கண்டத்தையும் தின்றோம், செக் பண்ணுறோம், சுகர் இருக்கி. என்ன சுகர் குறைய மாட்டுது, யா அல்லாஹ் எனக்கு சீனி வருத்தம் இருக்கியா அல்லா, என்ற சீனியை குணப்படுத்துறியா அல்லா ரெண்டா வேலை இருக்கா இல்லையே. அப்போ இறைவன் திருப்பி திருப்பி அந்த சுகர் குறையுது கூடுதண்டு நோய் உண்டா. அப்போ நாம் உணரணும், இறைவனுக்கு அன்பு இருக்கத்தால தான் நமக்கு அந்த நோய் வருது. அப்போ நாம் கண்டுபிடிக்கணும், என்ன குறைபாட்டை விட்டம், என்ன பிள்ளையை விட்டம், ஏன் இந்த பிள்ளை இந்த பிள்ளையால தான் எனக்கு இது வருது. இப்போ நம்மக்கிட்ட காசு இருக்கி, இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா காசு இருக்கி, ஐயாயிரத்தையும் கூட நம்ம செலவழிச்சு போட்டு வந்துட்டோம். வந்து போட்டு சொல்கிறோம், என்கிட்ட காசே இல்லை காசே இல்லைன்ட்டோம். நாம தான் யோசிக்கணும், நான் நாங்கள் இதில் செலவழிச்சது வந்துக்கிட்டு ஆ சரியான முறையில் செலவழிச்சேன்னா முறையான இதா அப்போ என்ன சேமிப்பு இருக்கா ஆண்டலாம். அப்போ எல்லா பொழையையும் நாம் செஞ்சு கொட்டு அல்லால கொண்டு போய் அல்லாட நாட்டம் தான் அல்லா தான் செஞ்சான்னு சொன்னால் எவ்வளவு கை சேதம். ஆனால் திருக்குர்ஆனில் அல்லாஹ் அழகான முறைக்கு சொல்கிறான், நாங்கள் மனிதர்களுக்கு அணு அளவேனும் ஒரு தீமையை கூட செய்கிறது இல்லை, மனிதர்கள் தங்களுடைய கரங்களாலேயே நாசத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் குர்ஆன் வசனம். இதுக்காங்களே எனக்கு பேச தெரியல. ஆனால் இதெல்லாம் பாரிய பரப்பு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஓண்ட ஓண்ட இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சம் ஆயிட்ட நீங்களும் பார்க்கணுமே இன்ஷா அல்லாஹ். எனக்கு வேண்டத்தை நான் சொல்லி தருவேன், நானும் இன்னும் தேடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.